நான் சிம்மராசி, நான் யார் தருமா, இவர் என்ன ஜோசியர் சொல்றது? பல பேர் அந்த ஜாதகத்தை எப்போ தூக்கிட்டு வராங்க? ஒன்று அடி மேல அடி, ஒரே பிரச்சனை சார், என் ஜாதகத்தை பாருங்க சார். ஏன்னா லாஜிக்கலாக அவனால் கனெக்ட் பண்ண முடியல. கல்யாணத்தை பண்ணிட்டதுக்கு அப்புறமா, கல்யாணம் பண்ணுறதுக்கு ஜாதகம் கொண்டு வந்தார். கல்யாணத்தை பண்ணதுக்கப்புறம் மூவாயிரம் பேர் வராங்க ஜாதகத்தை எடுத்துகிட்டு. கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்ததோடு இப்போ தான் சார் பயங்கரமாக இருக்குது, எப்படியாவது சொல்லுங்க அப்படின்னா, இதை கல்யாணத்துக்கு முன்னாடி சொல்கிறோம், ஜாதக பொருத்தம் பார்த்து பண்ண. அன்றைக்கி இந்த வடிவேல் கோவை சரளா பார்த்துன்னு அலறுவார், அந்த மாதிரி போய் கல்யாணம் பண்ணியாச்சு. பின்னாடி கல்யாணம் பண்ண அப்புறம் குத்துதே குடையுதே என்ன, அதுக்கு தான் முதலே சொல்கிறோம் ஜாதகம் பார்த்து பண்ணுங்கன்னு. அப்புறம் தயவுசெய்து இது மூலியமாக லவ் பண்ணுறவங்க எங்களை ஜாதகம் பார்க்க வராதிங்க. காரணம் என்னென்னா, நீங்கள் லவ் பண்ணிட்டீங்க, பிறகு அதில் என்ன பொருத்த வேண்டியிருக்கு? லவ் பண்ணியாச்சு, அதில் என்ன பொருத்த வேண்டியிருக்கு? அது தேவையில்லை. அது மாதிரி ஒட்டு மொத்தத்தில் மீனம் சிம்மராசி என்பவர்கள் ஜாகிரதையாக இருக்க வேண்டும். ஈஸ்வர பெருமானை வணங்கி தான தர்ம காரியங்களை செய்யும் பொழுது அவர்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இது கடவுளின் வாக்கு.
ஸோ இது வரைக்கும் பார்த்ததுல நம்ம நேயர்களுக்கு இருக்க பல சந்தேகங்கள்லாம் தீர்ந்திருக்கும். ரொம்பவே விரிவாக சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார்.
அதாவது ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு Bhakthi info tamil நெஞ்சங்கள் அனைத்து உலகமெங்கிலும் இருக்கக்கூடிய Bhakthi info tamil சேனலுடைய ஆதரவாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். அனைத்து அன்பு தமிழ் உள்ளங்களுக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த ஆங்கில நல் புத்தாண்டு வாழ்த்துக்களும் வணக்கங்களும்.